குருசாமி இல்லாமல் சபரிமலைக்கு செல்லக்கூடாது என்பதன் காரணம் என்ன தெரியுமா? பூதநாத உபாக்கியானத்தில் குருவை பற்றியும் விரத முறை பற்றியும் பந்தள மன்னனிடம் ஐயப்பன் கூறிய சில உபதேசங்கள் என்னவென்றால், எவன் ஒருவன் ஒரு சிறந்த குருவை தேர்ந்தெடுத்து நாற்பத்தோரு நாட்கள் முழுமையான விரதம் கடைபிடித்து சபரிமலை வருகிறானோ அவனே என் அருளை பெறுவான். அப்படி இல்லாதவர்கள் காசு இல்லாமல் சென்று கடைவீதியை பார்த்துவிட்டு வருபவர்கள் போலத்தான். குரு இல்லாமல் கிடைக்கும் எந்த வித்தியையும் கர்ப்பத்திலேயே அழிந்திடும் கருவை போன்றது. தக்ஷனை எதிர்பாராது சிஷியனின் துயரத்தை போக்கும் குருவினை காண்பது அரிது. அதே போல குருவை உதாசீனம் செய்யாமல் குருவின் உபதேசத்தை கேட்டு நடப்பவர்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் என்னிடத்தில் பக்தி கொண்டவனுக்கு நானே குருவாகவும் நானே கடவுளாகவும் விளங்குகிறேன் என்று தர்மசாஸ்தா தன் பக்தர்களுக்கு உபதேசித்துள்ளார். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை ஒரு சிலர் தாய் தந்தையரின் கையால் மாலை அணிந்து விரதம் இருந்து தனியாக சென்று ஐயனை தரிசிக்கின்றனர். எதுவாக இருந்தாலும் முறையாக விரதம் காத்து மலைக்கு சென்று ஐயப்பனின் அருளை பெறுவது. சபரிமலைக்கு பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ந்து இருமுடி கட்டி நாற்பத்தி ஒன்று முதல் அறுபது நாட்கள் விரதமிருந்து சென்றவர்களே குருசுவாமி என்ற சிறப்பு தகுதியை பெறுகிறார்கள். ஒரே ஆண்டில் பதினெட்டு முறை சென்றவர்கள் இந்த தகுதியை பெற முடியாது. இவர்கள் மற்ற ஐயப்ப பக்தர்களுக்கு மாலை அணிவிக்கலாம். மேலும் சீசன் அல்லாத நாட்களில் ஐயப்பனுக்கு நித்திய பூஜை செய்வதும் கட்டாயம். ஐயப்ப பக்தர்கள் பொதுவாக கார்த்திகை மாதம் முதல் நாளில் அல்லது வாய்ப்பில்லை என்றால் வரும் சனிக்கிழமை அல்லது உத்திர நட்சத்திரத்தில் குருநாதர் அல்லது அர்ச்சகர் கையால் மாலை அணிந்து விரதத்தை தொடங்குகின்றனர். பதினெட்டாம் படியேறி தரிசனம் செய்ய விரும்புவோர் குறைந்தது நாற்பத்து ஒன்று நாட்கள் கண்டிப்பாக விரதம் இருக்க வேண்டும். மாலை அணிந்த பின் கோயிலை வலம் வந்து தேங்காய் உடைத்து வழிபட வேண்டும்.